வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் செம கோவத்தில் இருக்காங்க வேதநாயகி. என்னடா இவ நம்ம கண்ணு முன்னாடி வந்து நம்மளை பார்த்து பயந்து ஓடுன இந்த ஜானகி இப்போ பாரு எதிர்த்தாப்புல நின்று நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு வந்து கொஞ்சம் கூட என் மேலே இருந்த பயமே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப தர்மலிங்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு, என்னக்கா பேசுகிற, அவள் நம்மளை பார்த்து வந்து ஒரு காலத்தில் ஓடுனவ தானே பயந்து அப்படின்னோடனே, அதெல்லாம் அந்த காலம், இப்போ பாரு நிமிந்து பாரு, உன்னை பார்த்தா வந்து பயப்படணும்ல, அவள் பாரு எவ்வளோ நக்கலாக சிரிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நான் கூட நினச்சி பார்க்கலாம், அவள் நேருக்கு நேராக வந்து என்னையே அடிக்கிறதுக்கு வந்தா தெரியுமா, அந்த அளவுக்கு அவள் தைரியமாக இருக்கா. முன்னாடி இருந்த ஜானகி கிடையாது இவ. 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த போன ஜானகிக்கும் இப்போ இருக்கிற ஜானகிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா அது மட்டும் கிடையாது, இப்போ வேலன் அவளுக்கு வந்து முழு ஆதரவோடு அவ கூட கூட்டணி போட்டு இருக்கான். அதனால் நம்ம வந்து உஷாராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா நீ சொல்கிறது உண்மைம்மா, அவங்க பாரம்மா வந்து எவ்வளோ தூரம் வந்து கை கட்டிக்கிட்டு வந்து நம்மளை பார்த்து ரொம்ப கேவலமாக பார்க்குறாங்கன்னு அந்த பார்வையிலேயே வந்து அவங்க மிகப்பெரிய திட்டம் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு தெரியுது. அவள் அந்த அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாது, விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே தர்மலிங்கமும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ரஞ்சித்துக்கு தைரியம் சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. அப்போ தான் அவனுக்காக வந்து சொன்னேன், ஆனால் அவன் இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக இந்த மண்டபத்தில் வந்து கல்யாணம் வந்து நிச்சயமாக நடக்கிறது கஷ்டம். வள்ளியை வந்து வேலன் கல்யாணம் பண்ணிடுவான், அதனால் நம்ம தான் வந்து இவளை வந்து எப்படியாவது நம்ம இந்த மண்டபத்தை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்க்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் திரும்பி பார்க்குறதுக்குள்ளே பார்த்தா இந்த பக்கம் வந்து காணும், அவங்கள தேட ஆரம்பிச்சிடுறாங்க வேதநாயகியும் தர்மலிங்கமும். எங்கே போயிட்டா, இங்கே தானே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜானகியை தேடுறாங்க. ஜானகி வந்து கரெக்டாக வள்ளிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு, கவலைப்படாத, உன் ஆசைப்படி எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து வள்ளிக்கிட்ட வந்து சொல்கிறப்ப, அம்மா தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் எதுவும் வந்து வேலன் கூட சேர்ந்து எந்த திட்டமும் பண்ணிடாதீங்க, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆசை தான் இப்போ அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அப்படின்னா உங்களை எப்படியாவது அப்பா கூட வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, நாங்கள்லாம் வாழ்ந்து முடித்தவங்கம்மா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்து போராடிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா வந்து என் அப்பா கூட வந்து சேர்த்து வைக்கிறேன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கியே, அதெல்லாம் வேண்டாம், என் கூட பேசுகிறத பார்த்தாலே அவர் வந்து கோவப்படுவார் அப்படின்னு சொல்கிறப்ப, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வள்ளி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அவங்க அம்மா கிட்ட. அப்போ பார்த்து கரெக்டாக ரத்தனவேல் வந்தோடனே சத்தம் போடுறாங்க, இவளை நான் ஓரமாக தானே இருக்க சொன்னேன், உன் கூட வந்து இவளெல்லாம் பேச விடாத, இவ வந்து கல்யாணத்தை பார்த்துட்டு போகிறதோட நிப்பாட்டிக்க, இவகிட்ட பேசினேன்னு வச்சுக்கயேன் உனக்கு தான் வந்து கஷ்டம் வந்துடும், அதனால் நீ வந்து ஓரமாக போய் ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் விரட்டி விட்டுறாங்க வள்ளியை. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக ஜானகி போய் வந்து இவர்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி முத்தையா கிட்ட, ஆமாம் எப்படியோ வந்து கல்யாணத்தை வந்து இப்போதைக்கு வந்து தள்ளி போட்டுட்டான் வேலன், அடுத்தது என்ன பண்ணலான்ட்டு இருக்கான் அப்படின்னவன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, அவன் நினச்சதை நிச்சயமாக வந்து நடத்தி காட்டுவான், அவன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, நானும் வேலனை வந்து நம்புகிறேன், நம்பாமலாம் எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து வள்ளி வந்து வேலனை அழைச்சிட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வேலா நீ வந்து ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு நினச்சதை சாதிச்சிட்ட போல அப்படின்னு சொல்கிறோம். மேடம் நீங்கள் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு எதையாவது சொல்லி இருக்கிற பிரச்சனை போகாதுன்னு என் மேலே வந்து பழியை தூக்கி போட்டு விட்றாதீங்க, நான்லாம் எதுவும் செய்யலை அப்படின்னா. அப்போ எதுக்காக வந்து நீ கல்யாணத்தை திட்டம் போட்டு நிப்பாட்டுற, நீ அம்மாவும் வந்து என்ன பிளான் பண்ணுறீங்கன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் மேடம் நான் அதெல்லாம் எதுவும் செய்யலை, நீங்கள் மாட்டுக்கு வந்து சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நான் வந்து ஒன்றே ஒன்று தான் கேட்டேன், ஐயா கையால் வந்து எடுத்து கொடுத்தா நான் கட்ட போகிறேன் ரேணுகாக்கு அப்படின்னு வந்து மட்டும்தான் சொன்னேன். அது என்னோடய ஆசை சின்ன வயசுலேருந்து, அது நான் நினச்சதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி நல்லா அழகாக சொல்லி சிரிச்சுக்கிட்டே சமாளிக்கிற பார்த்தியா விடு அப்படின்னு ஒழுங்காக ரேணுகாவை வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாரு, என்னை மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்றாங்க. அந்த சமயம் கரெக்டாக வந்து ரேணுகா இங்கே வராங்க. வந்துட்டு வள்ளிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து என்னால் வந்து நம்பவே முடியல, எனக்கு தெரியும் வேலனுக்கு வந்து என்னை பிடிக்காது அப்படின்னு, அப்படி தெரிஞ்சிருந்தும் தான் நான் அவனை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், ஏன்னா நான் வந்து அவனை விரும்புகிறேன் இல்லையா, ஆனால் நீங்கள் எப்படி வேலனை மறந்தீங்கன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், எனக்கு வேலனை வந்து பிடிக்காது, நான் வந்து அவன்கிட்டயே தெளிவாக இப்போ கூட வந்து சொல்லி தான் அனுப்பி விட்ருக்கேன் உன்னை கல்யாணம் பண்ண சொல்லி அப்படிங்கிறப்ப, அப்படின்னா எனக்கு ஒரு வாக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னான்னா இந்த பக்கம் வந்து ரேணுகாவுக்கு வாக்கு கொடுக்குறாங்க. வாக்கு கொடுத்ததுக்கப்புறமா சரி நீங்களும் வந்து சந்தோஷமாக ரஞ்சித்தை கல்யாணம் பண்ணிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போன உடனே ரேணுகாவை கரெக்டாக வந்து கூப்பிட்றாங்க வேதநாயகி. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, வேலன் நிச்சயமாக வந்து ஏதோ ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு தான் இருக்கான், அதுக்கு மொதல் வேலை இந்த ஜானகி வள்ளியோட அம்மாவை வந்து நம்ம எப்படியாவது அழைச்சிட்டு போயிட்டு இந்த மண்டபத்தை விட்டு வெளியில் அனுப்பணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன் அவளே வந்து வேலங்கிட்ட தாலி எடுத்து கொடுத்து கட்ட சொல்லிடுவா அப்படிங்கிற மாதிரி சொன்னான்னா, ஐயோ அப்போ என்ன வந்து கல்யாணம் பண்ண முடியாத, என் கல்யாணம் நடக்காதா, அதுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறப்ப நான் சொல்கிறத செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக முத்தையா கிட்ட பேசி முடிச்சுட்டு வந்து இங்கே கிளம்பி வந்து ரூமுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. வர்ற சமயத்தில் தான் கரெக்டாக வந்து கையில் வந்து கட்டையை வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் அதிரடியாக ஒரு திட்டத்தை பண்ணி அவங்கள வந்து சேரில் உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சுட்டு எங்கேயும் நவுந்து போகாத அளவுக்கு வந்து பார்த்துக்கிறாங்க. இனிமேல் வந்து கவலைப்படாத ரேணுகா, நிச்சயமாக உன் கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, எத்தனை நாள் வந்து போராடிக்கிட்டு இருந்தேன், இப்போ வந்து என்னடான்னா இத்தனை வருஷம் கழித்து என்னை வந்து பழி வாங்குற, நேருக்கு நேராக என்னை அவமானப்படுத்தலான்னு நினைக்கிற பார்த்தியா, உன்னையெல்லாம் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேதநாயகி வந்து பலாருன்னு அடிக்கிறாங்க. சரி இப்போ பேசிகிட்டு இருக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக தர்மலிங்கம் வராங்க. வந்தோன்னே, அக்கா நானே வந்து இவளை தேடிக்கிட்டு இருந்தேன், நீ வந்து என்னோட புத்திசாலித்தனமாக வந்து ஒரு முடிவு எடுத்துகிட்டு பார்த்தியா, விடு, நிச்சயமாக வந்து எல்லாமே நமக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு இவங்க பேசிகிட்டு இருக்க சமயத்தில் தான் வேலன் வந்து முத்தையா கிட்ட நான் வந்து போட்டு வச்சுருக்க திட்டம்படி நிறைவேறிடும், நீங்கள் தைரியமாக இருங்கங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.